தற்போது தமிழகத்துல ரொம்பவே அசாதாரணமான அரசியல் சூழ்நிலை நிலவப்பட்டு வந்துட்டு இருக்குங்க. அதாவது நம்மளுடைய panneerselvam தான் முதல் முதல்ல sasikala அணியிலிருந்து பிரிந்து வந்தார். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, panneerselvaத்தை முதலமைச்சர் பதவியிலிருந்து வாண்டடா sasikala அவர்கள் மிரட்டி ராஜினாமா கடிதத்தை வாங்கினாங்க அப்படின்றதுனால தாங்க. இதனாலதான் வந்துட்டு நம்மளுடைய panneerselvam தனியாக ஒரு அணியவே திரட்டியிருக்காரு. இதன் மூலமாக சமீபத்துல ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் வந்துட்டு நம்மளுடைய panneerselvaத்துக்கு இரட்டை இலை சின்னமா அல்லது டிடிவி தினகரனுக்கு இரட்டை இலை சின்னமா அப்படின்ற முடிவுல தேர்தல் ஆணையம் இரட்டை இலை சின்னத்தையே முடக்கிடுச்சு. தற்போது இதை பயன்படுத்தி நம்மளுடைய panneerselvam எதிர் அணியினர் வந்துட்டு எங்ககிட்ட சமாதானம் பேச வந்தா கண்டிப்பா எந்த ஒரு விதிவிலக்கும் இல்லாமல் பேசப்படும் அப்படின்னு சொன்னதுனால இந்த இரண்டு அணியுமே வந்துட்டு ஒன்று சேர்ந்திருக்காங்க. இதனை deepa அவர்கள் வன்மையாக வந்துட்டு கண்டிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, panneerselvam ஒரு மிகப்பெரிய துரோகி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே எழுதி தயாரிக்கப்பட்ட நாடகத்தை ரொம்பவே சிறப்பா நடிச்சிட்டு இருக்காரு நம்மளுடைய panneerselvam. அது மட்டும் இல்ல, admk தொண்டர்கள் துரோகிகள் கூட்டத்தை எப்பவோ அடையாளம் கண்டுகிட்டாங்க. sasikala ஓபிஎஸ் எல்லாருமே ஒரே குட்டையில ஊறிய மட்டைகள் தான் அப்படின்னு நம்மளுடைய panneerselvaத்தையும் சசிகலாவையும் போட்டு வறுத்து எடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இரட்டை இலை சின்னத்தையும் கட்சியையும் முடக்க இவர்கள் தான் காரணம். இப்ப இவங்க வந்துட்டு இரட்டை இலை சின்னத்தை மீட்கிறதுக்காக ஒண்ணு சேர்ந்துட்டு இருக்காங்க. மறுபடியும் இந்த அணிகள் எப்போ வேணாலும் பிரியலாம் அப்படி இப்படின்னு panneerselvam அணியும் சரி, அந்த பக்கமா இருக்க டிடிவி தினகரன் அணியும் சரிங்க, பயங்கரமா வந்துட்டு வாட்டி வதச்சிட்டு இருக்காங்க. ஆனா இது குறித்து மக்கள் இப்போ எந்த ஒரு பதற்றமோ பரபரப்போ அடையவே இல்லை. இவங்கள மக்கள் கண்டுக்கவே இல்லை. இவங்களா வந்துட்டு அரசியல் நாடகத்தை வந்துட்டு சிறப்பா செஞ்சு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்மளுடைய ஜே deepa அவர்கள் panneerselvaத்தின் முகத்திரையை கிழிக்கும் அளவுக்கு ரொம்பவே விவேகமா பேசியிருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.